Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு வடை ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு அவிக்கிற டைம் தான், மற்றபடி பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உடனே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு snacks. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் அடித்து எடுத்துடுங்க. உடனே வந்து ப்ரெஷரெல்லாம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடணும். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கேரட் துருவக்கூடிய அந்த துருவி வச்சு துருவிக்கிடுங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை. இதில் வந்து ரவை போடும்போது வந்து நல்லா வந்து காய் ஒட்டாமல் வரும், அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிக்கீரையை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுவிடுங்க. இது கூடவே ஒரு பாதி உள்ளியை வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் அது கூடவே போட்டுக்கிடலாம். மசாலான்னு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஈஸியாக வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு snacks தான். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், இதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இறைச்சி மசாலா பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயப்பொடி கொஞ்சமாக, ஏன்னா வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்குல பண்ணுறதுனால கண்டிப்பாக காயப்பொடி போடணும், அதனால தான். இப்போ போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இதிலே வந்து நல்லா வந்து எல்லாம் ஒன் ஒன்றா சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து எடுத்துக்கிடுங்க. நான் அன்றைக்கி வந்து லைட்டாக வந்து கையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை மாதிரி தான் லைட்டாக நம்ம வடை மாதிரி தான் தட்டி வந்து எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நீளமாக கூட அந்த விரல் ஷேப்பில் கூட இதை வந்து இதே மாதிரியே வந்து ரெடி பண்ணி கூட எடுக்கலாம். நான் அன்றைக்கி இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து பற்ற வச்சுருக்கேன். ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியமை விட கொஞ்சம் அதிகமாக, அப்போ தான் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிரிஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ வந்து ஒரு பாதி அளவுக்கு இதில் வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சைடு நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்துட்டு அப்படியே நல்லா வந்து திருப்பி போட்டுட்டு அப்பப்போ திருப்பி போட்டுவிடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துடலாம் ஒரு பிளேட்டில். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியான ஒரு snacks ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து உருளைக்கிழங்கு எப்போவுமே இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.